ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையோள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
திருவரங்கர் திருவிழா தாத்பரியங்கள். அரங்கநாதன் கண்டருளும் உற்சவங்களில் உள்ள தாத்பரியம் பற்றி காண உள்ளோம். நித்யோத்சவ, பக்ஷோத்சவ, மாசோத்சவ, சம்வத்சரோத்சவம் என ஏற்பட்டிருந்ததில் நித்யோத்சவம் நீங்களாக ஏனைய உற்சவங்கள் நடந்தேறி வருகின்றன. இவற்றுள் பிரம்மோற்சவமும் அத்யயன உற்சவம் எனப்படும் திருவாய்மொழி திருநாளாகிய பகல் 10 இராப்பத்து உற்சவங்களும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் என்றபடி எம்பெருமான் திருவடிகளில் ஆத்மாவை சமர்ப்பித்து உஜ்ஜீவிக்கும் மார்க்கத்தை இந்த மார்கழி உற்சவம் காட்டிக் கொடுப்பதால் இதற்கு மோக்ஷோத்சவம் என்றும் பெயராயிற்று. திருமங்கை மன்னன் ஸ்ரீரங்க பிரபுவிடம் வந்து, அணியார் பொழில் அரங்க நகரப்பா, துணியேனினி நின் அருளல்லாது மணியே மணி மாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்குய்யும் வகை பரஞ்சோதி என்று பிரார்த்தித்தார். உடனே உத்தம நம்பி எனும் கோயில் அர்ச்சகர் பகவான் நியமித்தபடி காட்டிக் கொடுக்க ஆழ்வாரும் கண்டு தெளிந்தார். அதன்பின் பெருமாள் திருக்கார்த்திகை உற்சவத்தை கண்டருளி உயர நின்றதோர் ஜோதியின் தத்துவத்தையும் காட்டிக் கொடுத்து அதுவே நம்மாழ்வார் முதலானவர்களுக்கு தாம் காட்டிக் கொடுத்த தத்துவம் என்று மங்கை மன்னனுக்கு அருளிச் செய்தார். மங்கை மன்னனும் ஆழ்வாரை திருநகரியிலிருந்து எழுந்தருளச் செய்து அத்தத்துவத்தை உலகோர் அறியும்படி உற்சவமாய் நடத்தி காட்டும்படி பிரார்த்தித்ததுமல்லாமல் திருவாய்மொழிக்கு வேத சாமியம் கொடுத்து வேதத்தை ஒக்க அத்யயன உற்சவத்தில் அதையும் கேட்டருளவேணும் என்று பெருமாளிடம் வேண்டியதால் பெருமாளும் உவப்புடன் நம்மாழ்வாருக்கு ஸ்ரீமுகம் அனுப்பி வரவழைத்து உற்சவத்தை நடத்தி தமிழ் வேதமாகிய திருவாய்மொழிக்கு ஒரு வேத சாமியம் கொடுத்து அதை கேட்டருவினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.